எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட அந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அவருடைய பிறந்த நாள் அப்போ ஒரு விஷயத்த பேசினார். நாங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா கையை நீட்டிக்கிட்டு இடஒதுக்கீடு கேட்கணுமா? ஸ்டாலின் நான் உங்ககிட்ட கேட்கட்டுமா? நான் வந்து பாத்தீங்கன்னா உன்னை கேட்கணுமா? நீ இந்த மண் சார்ந்த ஆளா? மண்ணுக்கும் உனக்கும் என்ன வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தம் அப்படின்ற விஷயத்த வந்து காணொலியா அவரு பேசியிருந்தாரு. அந்த விஷயம் வந்து மூன்று நாட்களாக வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பரவலாக திமுக ஊப்பிகளா இருக்கிற அனைத்து சேனல்களும் அனைத்து ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. பல சேனல்களுடைய லிங்கை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சொந்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதை பாருங்க தம்பி, இதை பாருங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு திரியிறானுங்க, இவன் பாரு இப்படி பேசுறான், அவன் பாரு இப்படி பேசுறான் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு குறைந்தபட்சம் ஒரு முப்பது நாற்பது சேனலோடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அனுப்பியிருப்பாங்க. மருத்துவரை வந்து பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்றன்ற பேர்ல மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த பேச்சை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சிறுமைப்படுத்தி வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பேசிட்டு திரியிறானுங்க. இந்த விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது இந்த சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்றதுல இவர்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மும்பரமா ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். மருத்துவர் என்ன அவருக்காக பேசினாரா? இந்த சமூகத்துக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம இருக்கிறீங்க, கம்நாட்டிங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவரை வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி இவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா பேசுறான் அப்படின்னா அப்ப ஒட்டுமொத்தமாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க கூடாதுன்றதுல இவனுங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சரியா இருக்கிறானுங்க அப்படின்ற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியணுமா கூடாதான்றத ஒவ்வொரு வன்னியர்களும் புரிஞ்சுக்குங்க. அனைத்து கட்சி வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போட்டு போ, எந்த கட்சியில வேணாலும் இருந்துட்டு போ, ஆனா இந்த விஷயத்த சமூகத்துடைய விஷயமா நீ பார்த்த அப்படின்னா இவர்கள் எல்லாம் எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கலாம் மருத்துவரை வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்றாங்க அப்படின்னு. மருத்துவரை டார்கெட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இடஒதுக்கீடு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க எல்லாம் பேசிட்டு திரியிறானுங்க. புரியுதுங்களா இல்லைங்களா? ஒரு சேனல்ல உட்காந்து retired police, retired I A S officer எல்லாம் சொல்றாங்க வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கவே கூடாதான். இவர் பார்த்தாரு, இவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விவசாயமா விவசாய கூலிகளா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சமூகம் இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதான். உனக்கு என்னப்பா ரிட்டையர்டு போலீஸ் நீ, உனக்கு என்னப்பா ரிட்டையர்டு ஐஏஎஸ் நீ, உனக்கு பென்ஷன் வரும், உன்னுடைய வாழ்க்கை செட்டில்டு, உனக்கு என்ன பிரச்சனை? இங்க வந்து பாத்தீங்கன்னா தான் வீட்டு பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செஞ்சு படிக்க வச்சு அந்த வீட்டு பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையும் கிடைக்காம அந்த பிள்ளையால வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எதிர்காலமே மாறிடும் அப்படின்னு எவ்வளவு கனவுகளோட இருக்கிற இந்த வன்னிய பெற்றோர்களுடைய வழியை பத்தி எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமாடா? சேனல்ல உட்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுமா கொடுக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு திரியுறீங்களே, எங்களுடைய வழியை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமாடா? ஆஹ் தினசரி வந்து பாத்தீங்கன்னா இங்க கஷ்டப்பட்டு இருக்கிற பல வன்னியருடைய வாழ்வாதாரம் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியுமாடா? என் வீட்டு பிள்ளைங்க படிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேலைக்கு போக முடியாம இருக்காங்களே, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா? என் வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி நல்லபடியா படிச்சு ரெண்டு மார்க்ல அஞ்சு மார்க்ல பத்து மார்க்ல வந்து வேலை வாய்ப்பே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கானே, அவனுடைய வழியை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா? அந்த பெண்களுடைய வழியை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா? என் வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் சஃபர் ஆயிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் அதை பத்தி என்னடா மயிரை வந்து பாத்தீங்கன்னா கவலை? எங்களுக்கு தான் கவலை. அந்த கவலையத்தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படி வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு. ஆஹ் அதை பார்த்து உங்களால பொறுத்துக்க முடியல அப்படின்னா நாட்டுக்கிட்டு தொங்குங்கடா, நாட்டுக்கிட்டு தொங்குங்க. இந்த சமூகத்துக்கான உரிமையை வந்து இந்த சமூகத்துக்கான சமூக நீதியை கொடுக்க முடியல அப்படின்னா நாட்டுக்கிட்டு தொங்குங்கடா. இந்த சமூகத்துடைய விஷயத்தை வழிய வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நாட்டுக்கிட்டு தொங்குங்கடா. எங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா விஷயம்? இந்த சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த வன்னியர் சமூகத்துக்கு நீங்க இதை கிழிச்சிருக்கோம் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுங்கடா. இந்த சமூகத்துடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை மாத்தி இருக்கோம். ஏன்டா வன்னியருடைய பொது சொத்தையே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் கிட்ட கொடுக்க முடியாம தானே நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் நடத்திக்கிட்டு திரியுறீங்க. ஆஹ் எங்க பொது சொத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருங்கடா. எங்களோட பொது சொத்தை நாங்க பாத்துக்கிறோம். நாங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆளுகைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்க முடியுமோ அந்த சொத்துக்கள் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்க முடியுமோ நாங்க பண்ணிக்கிறோம். எங்களுடைய அந்த நாலு லட்சம் கோடி சொத்து இருக்குல்ல தமிழகத்துல, அதை தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா விட்டு வன்னியர் கொடுங்கடா, வன்னியர் கொடுத்துட்டு போங்கடா. எங்களுக்கு என்னடா இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு தேவை ஒரு மையம் தேவையில்ல, நாங்க விட்டு போறோம். எங்களுடைய பொது சொத்தை கொடுங்கடா, எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த பொது சொத்தை எங்க கிட்ட கொடுங்கடா, நாங்க உருவாக்கிக்கிறோம். எங்களுடைய தொழிலை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கிறோம், எங்களுடைய கல்லூ கல்லூரிகளை உருவாக்கிக்கிறோம், எல்லாத்தையுமே நாங்க உருவாக்கிக்கிறோம். நீங்க ஒத்த பைசா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க தேவையில்ல. கொடுக்க முடியுமா? சரி, இவ்வளவு பேசுறீங்களே, வன்னியர்கிட்ட வரி பணம் வாங்காதீங்கடா. தமிழகத்தோட பெரும்பான்மை சமூகத்துக்கிட்ட வரி பணம் வாங்காதீங்க, விட்டுருங்க. நாங்களா வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு போறோம். நாங்க தான் ஆண்ட பரம்பரை ஆச்சே, எங்கிட்ட இருந்து ஒரு ரூபாய் கூட வந்து பாத்தீங்கன்னா வாங்காத. எங்களால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அரசாங்கம் ரன் ஆகல, எங்களால உங்களுடைய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நிறையல, விட்டுருங்கடா, விட்டுருங்க. வன்னியர் சமூகத்தை தனித்தே விட்டுருங்க, எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம். இந்த மக்களுடைய வழி, இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இந்த சமூகத்துல இருக்கிற பிள்ளைகளுடைய படிப்பு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கோம், இந்த பிள்ளைகள் படித்து வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு கவலையோட வந்து பாத்தீங்கன்னா இல்லாம அவ்வளவு சேனல்கள் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா டிபேட் பண்ணிட்டு திரியுறீங்க.
எவ்வளவு வன்மண்டா உங்களுக்கு எல்லாம் வன்னியர் சமூகத்தின் மீது. இங்க இருக்கிற அடுத்த தலைமுறை போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தூரம் வன்மம் இருந்தா இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியுங்க. என் வீட்டு பிள்ளைங்க வேலை வாய்ப்புக்கு போக கூடாதா? என் வீட்டு பிள்ளைங்க அதிகாரத்துக்கு போக கூடாதா? என் வீட்டு பிள்ளை டாக்டர் ஆகக்கூடாதா? என் வீட்டு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி ஆகக்கூடாதா? என் வீட்டு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆகக்கூடாதா? என் வீட்டு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா போலீஸோடைய மிக உச்சபட்ச வந்து பாத்தீங்கன்னா அதிகாரியா மாறக்கூடாதா? என் வீட்டு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா அரசு அதிகாரத்துல போய் நிக்க கூடாதா? நான் கேக்குறேன்டா, நான் கேக்குறேன். என் வீட்டு பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சீட்டுல இடஒதுக்கீடு கிடைக்கூடாதா? என் வீட்டு பிள்ளைக்கு இன்ஜினியரிங் சீட்ல வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கிடைக்கூடாதா? நான் கேக்குறேன். நான் எங்களுக்கான சமூக நீதி எங்கடா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருக்கீங்க? என் வீட்டு உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு உயிர்கள் கொடுத்து இன்னைக்கு நூத்தி எட்டு ஜாதி வந்து பாத்தீங்கன்னா அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறானே, அவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சான்? நீங்க என்னடா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு திரும்ப செஞ்சீங்க? சொல்லுங்கடா, என்னடா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருக்கீங்க? எங்களுடைய வரி பணத்தை வாங்குறீங்க, எங்களுடைய ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா உயிரீங்க. என் வீட்டு பிள்ளைகளுக்கு என் வீட்டு தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாராயத்தை கொடுத்து என் வீட்டு தலைமுறையா வந்து பாத்தீங்கன்னா அழிச்சிருக்கீங்க. இவ்வளவு விஷயம் பண்ணிக்கிட்டு நீங்க எல்லாம் எங்களை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா குலைக்கிறீங்க. எத்தனை சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு மீது வன்மை இருக்கு அப்படின்னு இந்த சேனலுடைய ஒவ்வொரு காணொலிகளும் பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இதுக்கு மேல உங்களுக்கு எல்லாம் புரிந்துணர்வு வரல அப்படின்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் திருத்த முடியாது, யாராலையுமே திருத்த முடியாது. ஒவ்வொரு வன்னியருடைய மனசுல இருக்கிற விஷயத்தை தான் Vimal Varmas பேசுறேன். எத்தனை வன்னியர்களை இதை வந்து நம்ம மக்கள் கிட்ட எடுத்து போய் சேர்க்கறீங்க? விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா அடையுங்க, விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேருங்க. இங்க மருத்துவரை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு பேசல, இந்த சமூகத்தோட இடஒதுக்கீடை தான் குறிப்பிட்டு எல்லா தூரம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பேசிட்டு திரியிறான். புரியுதா? வன்னியர்கள் புரிஞ்சுக்குங்க. ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா போராட்டம் நடத்தியே தீருவோம், நடந்தே தீரும். என்ன பண்றீங்களா பண்ணிட்டு போங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் விழிப்போட வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை உணர்வோட எந்த கட்சியில இருந்தாலும் வன்னியனா இருந்து பழகிக்கோ, வாழ்ந்துக்கோ. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.